இங்கே இருக்கிற எல்லாருக்கும் நன்றி எங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு. எனக்கு தமிழ் தெளிவாக பேச தெரியல, அதாக்கால ஏதாவது தப்பாக சொன்ன மன்னிச்சிடுங்கோ. samuthirakani சார் முன்னாடியே என்கிட்ட சொன்னாச்சு, ரொம்ப பேச வேணாம், கொஞ்சம் ஷார்ட்டாக பேசுங்கன்னு. அதுக்கால நான் ஷார்ட்டாக பேச போகிறேன். samuthirakani சாருக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு ஏற்கனவே ஒரு ஆசை இருந்து ஏதாவது சோஷியல் இஷ்யூஸை ஃபோக்கஸ் பண்ணதை ஒரு படத்தில் நடிக்கணும் என்னொரு ஆசை இருந்து அது சாட்டிஸ்ஃபைடாகி இந்த படத்தில் அது சாட்டிஸ்ஃபைடாகி அதுக்காக எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துக்கு ரொம்ப நல்ல விஷுவல்ஸ் கொடுத்த ரிச்சார்ட் சாருக்கும் ஏகாம்பரம் சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஜஸ்டின் சாரோட எல்லாமே பாட்டு எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பார்த்தது இல்லையா? அப்போ நீங்கள் தான் ஒப்பீனியன் சொல்ல வேண்டியவா. என் கூட நடித்த எல்லார் கூட நடிக்க கிடைச்ச சான்ஸ் நான் மறக்க மாட்டேன். எல்லாருக்கும் நன்றி.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பருத்தி வீரன், நாடோடி, போராளி, அது மாதிரி தொண்டன் எனக்கு பெரிய ஒரு தொண்டை கொடுக்கும்னு நான் எல்லா கடவுள்கிட்டையும் வேண்டதை விட முக்கியமாக கணியனை நம்பி இந்த படத்தை நான் நடிச்சிருக்கேன். எனக்கு நிச்சயம் என்னென்னா ராம் படமாக இருக்கட்டும், பருத்தி வீரனாக இருக்கட்டும், நான் ஏதாச்சும் ஒரு டைலாக் பேசுனேன்னா, இல்லை கருப்பு இதை நீ இப்படித்தான் பேசணும், அண்ணன் இப்படித்தான் சொல்கிறாரு அப்படின்னு வந்து அண்ணன் கரெக்ஷன் பண்ணி கரெக்டாக இது பண்ணுவார். அந்த பாணியில் இந்த படத்தில் நான் ஒரு பொம்மை மாதிரி தான், அண்ணன் என்ன சொன்னாரோ அதுக்கு தகுந்தபடி கம்பு மாதிரி வளைஞ்சிருக்கேன். நிச்சயம் நீங்கன்னா ஆசை மனசு வச்சு ஏதோ இந்த பிள்ளையும் போடா பொழைச்சிக்கடான்னு எழுதி விட்டீங்கன்னா ஏதோ எனக்கு ஒரு 10 இது கிடைக்கும், பொழைச்சிக்கிருவேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது முதல் தயாரிப்பான தொண்டன் திரைப்படத்தை திரு சந்திர தம்பி சாரை வச்சு தயாரிச்சதில் பெருமை கொள்கிறேன்.
மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் பெரியவர்களுக்கும் வணக்கம். எனக்கு இந்த படம் பெரிய ஒரு சந்தோஷமான படம் வாய்ப்பு. இந்த வாய்ப்பு கிடைச்சது. நாடோடிகளிலிருந்து எல்லா படத்துலையும் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த படத்துலையும் அதே மாதிரி ஆசைப்பட்டு நான் போய் கேட்டேன். இந்த படத்தில் மட்டும்தான் அண்ணனை நேரில் பார்த்து கேட்குற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஷூட்டிங் போகிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் கன்ஃபார்ம் பண்ணார் இந்த கேரக்டர். இனிமேல் என்னை வந்து பார்ப்பாங்க, நீங்கள் சுந்தரபாண்டியனில் நடிச்சவர் தானே, இந்த பரஞ்சோதி சவுந்தரபாண்டியனான ஒரு பேர் டவுட் வந்துகிட்டே இருக்கும். எனக்கு ஒரு கவலை இருக்கும். இந்த தொண்டனுக்கு அப்புறம் சவுந்தரராஜான்னு எல்லாரும் சொல்லுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்க பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் இணையதள நண்பர்களுக்கு என்னோடய வணக்கம். இந்த படம் எல்லோரும் படத்தை பற்றி நிறையா பேசிட்டாங்க. மாப்பிள்ளையோட நாடோடிகளுக்கு அப்புறம் ரொம்ப பெருசாக அப்பா பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த படம், இந்த பாட்டில் என்னென்னாக்கா எப்பயுமே மாப்பிள்ளைகிட்ட ஒரு சொல்லுவாங்க, ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்ட்ரோல் பிளாக்ல, அப்புறம் செகண்ட் ஹாஃபில் சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது அப்புறம். அதே மாதிரி இந்த படமும் ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா வந்தோடனே செகண்ட் ஹாஃப் எப்படி வருமோன்ற ஒரு பயம் வந்துடும். அப்புறம் திருப்பி உட்காந்து நிறையா விஷயத்தை சேஞ்ச் பண்ணி மாப்பிள்ளை ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு க்ரிப்பான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப்னு ரொம்ப நல்லா வந்துருச்சு. படம் ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி, எல்லோரும் சொன்ன மாதிரி ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி. ஃபஸ்ட்டு படம் இது நான் நாடோடிகள் பண்ணும்போது மைக்கேல் அப்படின்னு பண்ணும்போது நான் தான் அந்த படத்துக்கு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்தேன். அதே மாதிரி அவர் சொன்னார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மணிகண்டனை பற்றி. அண்ணனுக்கு இந்த படம் பெரிய படமாக இருக்கணும், மைக்கேல் ராயப்பன் மாதிரி அண்ணன் நிறையா படம் பண்ணணும், அதுக்கு அண்ணனுக்கு மணிகண்டனுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அப்புறம் தம்பி ஜஸ்டின் ரொம்ப அப்புறம் ஃபஸ்ட்டு டே பார்த்தோன்னே சொன்னான் மாப்பிள்ளை. நான் கேட்டேன் அந்த பூஜைக்கு வந்து இப்போ சாமி கும்பிட்டப்ப அந்த சின்ன பையன் வந்திருந்தானே அவன் யார்ரா அப்படின்னு கேட்டேன் அவன்கிட்ட. மாப்பிள்ளைகிட்ட அவன் தான்டா மியூசிக் டேரக்டர். ஓ அப்படியா, சரி சரி சரி. அப்புறம் அந்த ஃபஸ்ட்டு அந்த இது தீம் மியூசிக் போட்டது காட்டான், ரொம்ப சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொன்னேன். தம்பிக்கு என்னோடய வாழ்த்துக்கள், இன்னும் நிறையா படம் பண்ணணும். ஆமாம். அப்புறம் ரிச்சர்டு மாப்பிள்ளை ஏகாம்பரம் ரொம்ப கடுமையாக உழைச்சி மாப்பிள்ளை ஓடுற வேகத்துக்கு ஏகா ஓடுவான். அதனால தான் அந்த படம் சீக்கிரம் முடிஞ்சிச்சு. 38 டேஸில் மாப்பிள்ளையில் முடிக்க முடிஞ்சிச்சு. நான் அந்த மாப்பிள்ளைகிட்ட அடிக்கடி சொல்லுவேன், ஏகா உன்னோட இந்த படத்தில் ஒரு பெரிய பலம்டா அப்படின்னு. அவனுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அப்புறம் தம்பி, இந்த படத்தில் தான் நான் பார்த்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தம்பியை. பார்த்த உடனே எல்லாம் ரொம்ப பிடிச்சி பழகும்ல, அப்படி தம்பிக்கு இந்த படம் பெரிய பிரேக்காக இருக்கணும். தம்பிக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அப்புறம் sunaina, அந்த பொண்ணு பேர் எனக்கு தெரியல, நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களோட எனக்கு காம்பினேஷனில் நான் நடிக்கல தெரில எனக்கு, ஆனால் படமாக பார்த்தப்ப ரொம்ப நல்லா இருக்குது. அவங்களுக்கு என்னோடய விஷஸ். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி. மாப்பிள்ளைக்காக நான் காலையில் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி சவுந்தர் தம்பி வந்திருந்தான், அவனுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். படம் ரொம்ப பெருசாக வரணும், அதுக்கெல்லாம் அவங்க சப்போர்ட் வேணும். Thank you so much.
பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம்.
இயக்குனர் samuthirakani சாரோட தொண்டன் படத்தில் நான் ஒரு பாசிட்டிவான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கேன். அப்துல் ரஹ்மான் அப்படின்னு ஒரு எஸ்ஐ கேரக்டர். samuthirakani சாரோட நட்பு வந்து 22 வருஷமாக என்னோட ஒரு நட்பு இருக்குது. நான் சினிமாவில் சம்பாதிச்சது சாதிச்சது எல்லாமே அந்த நட்பு மட்டும்தான். அந்த நட்பு என்றைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல மணிகண்டன் சாரை பற்றி சொல்லணும். என்னென்னா, முறைப்படி ஒரு சினிமாவில் தயாரிப்பாளராக இப்போ அவர் வந்திருக்காரு. எப்படி அப்படின்னா, ஒரு அப்ரெண்டிஸ் ஆகி, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி, அசோசியேட் ஆகி, கோ டைரக்டர் ஆகி, அதுக்கப்புறம் ஒரு டைரக்டராக வருவோம்ல, அதுதான் ஒரு முறையான பயிற்சி, ஒரு வளர்ச்சி. அதே மாதிரி தான் ஒரு தியேட்டர்லேருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி, எக்ஸிபியூட்டர் ஆகி, டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி, அப்புறம் வந்து தமிழ்நாடு ஏரியா டோட்டலாக வாங்கி அதை எப்படி ரிலீஸ் பண்ணணும், இப்படி படிப்படியாக ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு திருப்பி அவர் வந்து முதல் படம் இப்போ வந்து தயாரிப்பாளராக வந்திருக்காருன்னா, அவருக்கு இருக்கிற மற்ற தயாரிப்பாளர் பார்க்குறப்ப வியாபார டென்ஷன் அதெல்லாம் பார்த்துருக்குறோம். பட் இவர் இப்போவும் பாருங்கள், ரொம்ப கூலாகவே இருக்கிறாரு. என்னென்னா, அடிப்படையிலேருந்து அவர் அந்த தொழிலை கற்றுக்கிட்டு வந்ததுனால இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளரும் அந்த மாதிரி முதல் படம் எடுக்க வரும்போது இப்படி ஒரு வருஷம் 2 வருஷம் இந்த மாதிரி ப்ராசஸில் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டாவது, நாடோடிகள் படத்தை இது தொண்டன் படத்தை பற்றி எல்லாருமே நிறையா பேசியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து இது மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கையை தாண்டிய ஒரு படமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, ஒரு நாடோடிகளுக்கு நம்ம அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணி அவ்வளோ வந்து வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த படம் சத்தியமாக ஒரு 4 நாடோடிகளை தாண்டி இந்த படம் வந்து நிச்சயமாக இருக்கும். அடுத்து வந்து தம்பி vikrath, எப்போவுமே ஒரு தோல்வியிலிருந்து அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கணுமே அப்படிங்கிற ஒரு சின்ன பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இன்னும் இப்போ வரைக்கும் எனக்கும் இருக்கும். அதே மாதிரி தான் வந்து நான் அவனை பார்க்குறப்பெல்லாம் அதை மாதிரி ஒரு பதட்டமாகவே இருப்பான் ஆரம்பத்தில். ஆனால் எங்களோட இப்போ பயணப்பட பயணப்பட கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு எல்லாம் இருக்கிற திறமை மேலே நம்பிக்கை வந்து சுற்றி இருக்கிறவங்கள பாசிட்டிவாக வந்து 4 வார்த்தை நல்லதாக பேசுனா ஒரு நம்பிக்கை வருமே அப்படிங்கிற மாதிரி அவனுக்குள்ளே வந்து வந்து இன்றைக்கி வந்து அவனையும் அறியாமல் பாலானே சொன்ன மாதிரி சத்தியமான வார்த்தை, இன்னும் 2 வருடத்துக்குள்ளே அவன் மிகப்பெரிய ஒரு இடத்த வந்து அடைவான். அடுத்து வந்து ஜஸ்டின் பிரபாகர். ஏன்னா எங்களுக்கெல்லாம் வயசாச்சுனோ அப்படிங்கிற ஃபீலில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கிறப்ப, இந்த மாதிரி சின்ன பசங்களோடு இருக்கிறப்ப நம்மளும் யூத்தாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ மீண்டும் மீண்டும் இந்த படம் 4 நாடோடிகளின் வெற்றியை கொடுக்கும். அது நிச்சயமான உண்மை, சத்தியமான உண்மை. வணக்கம், நன்றி.
அனைத்து பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்களுக்கு வணக்கம்.
இந்த படத்தில் வந்து 2 கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதில் முதல் பகுதி வந்து ரிச்சர்ட் எம் நாதன் வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருந்தார். திடீர்னு ஒரே ஒரு நாளுக்கு முன்னாடி மாப்பிள்ளை எங்கே இருக்கேன்னு கேட்டாப்புல, இங்கே தான் இருக்கேன் அப்படின்னேன். நாளைக்கு ஷூட்டிங் போகண்டா அப்படின்னாப்புல. என்னென்ன எனக்கு புரியலை, என்ன நெய்வேலியில் ஷூட்டிங் இருக்குது, நீ செகண்ட் ஹாஃப் நீ தான் வந்து பண்ணி கொடுக்கணும், ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பாரு, நாளைக்கு காலையில் கிளம்புறோன்னு. மொதல் நாள் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தேன், வந்து திருப்தியாக இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் ஒரு பொறாமையாக இருந்தது. இந்த ஃபஸ்ட் ஹாஃபை விட நம்ம வந்து செகண்ட் ஹாஃபை வந்து ரொம்ப நல்லா பண்ணணும் மாப்பிள்ளை, நீ நாளைக்கு கூப்பிட்றியே, எப்படி வந்து இன்றைக்கி வந்து நான் வர முடியும்னு லொக்கேஷன் பார்க்கல, என்னென்னு நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டாமான்னு, நான் இருக்கேன்னா பார்க்குறேன் வா அப்படின்னு. ஸோ மொதல் நாள் ஆரம்பித்தோம். அந்த பிளானே வந்து ஒரு 25 நாள் அப்படின்னு சொல்லி தான் வந்து அழைச்சிட்டு போனாப்புல. 18 நாளில் முடிச்சு கொடுத்தோம். ஏன்னா நான் வந்து 40 நாள்லேயும் பண்ணியிருக்கேன் படம், 225 நாளும் ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஸோ அது அதனால் நான் வந்து என்னுடைய தந்தைன்னு சொல்லலாம் இயக்குனர் பிரியதர்ஷன், அவர்கிட்டருந்து கற்றுக்கிட்டது அந்த சுறுசுறுப்பும், என்னுடைய ஆசான் ஜீவா சார்ட்ட இருந்து கற்றுக்கிட்ட சுறுசுறுப்பும், எனக்கு வந்து போட்டி போட்டு samuthirakani யை வந்து நான் வந்து அவனா நானான்ற ஒரு நீ வர்றியா நானும் வர்றேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நாங்கள் வந்து 18 நாளில் அந்த செகண்ட் ஹாஃப் முடிச்சு கொடுத்தோம். எனக்கு இதில் வந்து பெரிய பாக்கியம் என்னென்னா, அந்த சாங் பார்த்தீங்களே, அதில் 5 சாங்கில் ஒரே ஒரு சாங் மட்டும் ரிச்சர்டு பாதி ஒர்க் பண்ணியிருக்காரு, மீதி எல்லா சாங்கும் எனக்கு அமைஞ்சது. அதில் திருப்தி. ஏன்னா ஜஸ்டின் வந்து அந்த அந்த பாடல் கேட்டோன்னா மாப்பிள்ளை ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணு, ஒன்று சாங்குக்கு வந்து எனக்கு வேணும், கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால தான் அது 18 ஆயிடுச்சு. இல்லைன்னா 16 நாள்லேயே முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த வாய்ப்பு இது வந்து ஒரு samuthirakaniயோட அந்த பதிவுகளில் நாடோடிகள் அந்த அப்பா பதிவுகளில் வந்து இந்த தொண்டன் வந்து பெரிய பதிவாக இருக்கும். அதில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன்றதில் வந்து மிக மகிழ்ச்சி, நன்றியும் கூட samuthirakaniக்கு.
யாரும் நம்மளை சட்டை செய்யாமல் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக காலையிலேருந்து ஒரு 4 தடவை சட்டையை மாற்றிட்டார் நம்ம நிகில்முருகன். அதனால் குறிப்பாக இது வந்து இந்த தொண்டனில் வந்து ஒரு முக்கிய செய்தியாக அதை நம்ம குறிப்பிடணும். இந்த விழாவில் எல்லா விழாவிலையும் அவர் வந்து விழாவில் அழைப்புதல்கள் எடுத்துகிட்டு வரதை விட சட்டைகள் அதிகமாக எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரே பிஆர்ஓ அவர். அவர் வாழ்த்துவோம். காலையில் 8, 8:30 மணிக்கெல்லாம் வந்துட சொன்னார். மதியம் வரைக்கும் இன்னும் நாங்கள் சாப்பிடல. அதை மீறி இன்னும் எவ்வளோ நேரம் அந்த நிகழ்வு போகும்னு தெரில. நீங்களாம் சாப்பிட்டீங்களான்னு எனக்கு தெரில. சாப்பிடல இல்லையா? அதில் ஒரு சந்தோஷம் அவருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு இது. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிறத தாண்டி ஒரு உறவு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்குது. தொண்டன், இந்த தொண்டன் அப்படின்னு எடுத்தோடனே இன்றைக்கி தலைவன் அப்படிங்கிறதுக்கான எந்த டெஃபினேஷனும் கொடுக்க முடியாத ஒரு சூழலை நம்ம இருக்கிறதுனால இப்போது தொண்டர்கள் எல்லாம் தலைவராக வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதனால் இந்த தொண்டன் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தொண்டனாக மாறியிருக்கு. இந்த படத்தினுடைய கதை, இந்த படத்தில் பங்காற்றியது, இந்த படம் எதை சொல்லப்போகிறது என்பதை பற்றியெல்லாம் இயக்குனர் வந்து நிறைய பேசுவார். அதை தாண்டி இந்த படத்தில் வந்து ஒரு 78 நாட்டு மாடுகளை பற்றிய ஒரு தகவல் வருது, குறிப்பு வருது. அதை மனப்பாடமாக அவர் படத்தில் சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது ரொம்ப ஒரு முக்கியமான பதிவாகவும் எனக்கு படுது. அது நாட்டு மாடுகளை பற்றி தெரிஞ்சிருக்கிறது பெரிய விஷயம். அதை வந்து ஒரு சினிமாவில் ஒரு வசனத்தில் மனப்பாடமாக சொல்லி இந்த மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை அவர் கொண்டதற்கு அடிப்படையான காரணம் இந்த மெரினா தை புரட்சி அப்படின்னா அது மிக இல்லை. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு மக்கள் சார்ந்த படமாக இருக்கிறது. ஒரு தொண்டன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கிறாரு. பிறருக்கு உதவி செய்கிறவன் தொண்டனாக இருக்கிற பொழுது பிறருக்கு உபத்திரம் செய்யக்கூடியவன் தலைவனாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான் அவர் கதை சொல்லியிருக்கிறார் நான் நினைக்கிறேன். அதனால் தலைவர்கள் இல்லாத ஒரு சூழலில் இந்த தொண்டன் எல்லாம் தலைவனாக வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் ஜஸ்டின் நிறைய படங்கள் நிறைய பாடல்கள் அவரோட பண்ணியிருந்தாலும் கூட இந்த படத்தில் பணியாற்றுவதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. என்னென்னா இதில் வந்து ஒரு 2 பாடல்கள் வந்து விஷுவல் எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு அதை பார்த்துட்டு பாடல் எழுத சொன்னார். பொதுவாகவே samuthirakani அவர்களுடைய படத்துக்கு பாட்டு எழுதுவதுங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும். காரணம் வந்து என்னென்னா செய்தி இருக்கும். ஒரு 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 பாட்டுக்கான தேவையும் அந்த பாட்டில் என்ன சொல்லப்பட வேண்டும் அப்படிங்கிற செய்தியும் அவர் எப்போதும் வச்சுருப்பார். அது இந்த படத்தில் வந்து இன்னும் எளிமையாக இருந்தது. அது காரணம் வந்து சமீபத்தில் படித்த தலைப்பு செய்திகளை எல்லாம் ஒழுங்காக வாசிக்கக்கூடிய அல்லது வாசிக்க முடிந்த ஒருவரால் தான் அவர் திரைப்படங்களுக்கு பாட்டு எழுத முடியும். அந்த விதத்தில் நான் டெய்லி பேப்பர் படிக்கிறவங்கிறதுனால இதில் வந்து ரொம்ப பிரமாதமாக பாட்டு எழுத முடிஞ்சது. காரணம் அவரும் புத்தகம் படிக்கிறவராக, செய்திகளை படிக்கிறவராக, போராட்டங்களில் கலந்து கொள்கிறவராக, உண்மையானவராக, நல்லவராக, பேமெண்ட்லாம் எனக்கு கொடுத்துட்டாரு. இருந்தாலும் நான் சொல்கிறேன், மிகச்சிறந்த ஒரு போராளியாக அவர் இருப்பதனால் இந்த படத்தில் பாடல் எழுதுவது என்பது எனக்கு வந்து மனநிறைவு அளித்தது. அதனால் இன்று இரவு அவர் சாப்பாடு வாங்கி கொடுக்கவில்லை என்றாலும் கூட கூடவே இருந்து அவருடைய சிறப்புகளை, புகழ்ச்சியை ஒரு தொண்டனாக இருந்து நான் பாராட்டுவேன். விரைவில் அவர் தலைவராக வேண்டும் என்று நான் கேட்க மாட்டேன், மீண்டும் தொண்டராக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம். அப்புறம் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் ரொம்ப நல்லா பணியாற்றிருக்காங்க. என்னென்னா கனி சாருக்கு ஃபஸ்ட்டு thanks, இந்த ப்ராஜெக்ட்டு எனக்கு கொடுக்குறது வாய்ப்பு தந்ததுக்கு. ஏன்னா எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரூ அவுட்டாக மூவி வந்து எங்கேயுமே வந்து முடிச்சு கொடுக்கணுமே அப்படின்ற ஒரு எண்ணம் எதுவுமே இல்லாமல் அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஃபுல் அண்ட் ஃபுல் எண்டு வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உட்காந்து பண்ணேன். சார் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, என்கரேஜ் பண்ணாங்க. இது இப்படி பண்ணலாம், அவர் சொல்கிற அந்த அட்வைஸ் அது எல்லாமே எனக்கு ரொம்ப என்கரேஜ் ஆனிச்சு இந்த ப்ராஜெக்டில் எனக்கு. அப்புறம் யுகபாரதி சார், விவேக் எல்லாருமே இதில் ரெண்டு பேரும் இதில் லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க. ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க. யுகபாரதி சார் 4 சாங் எழுதியிருக்காங்க. அதில் சார் சொன்ன சாங் தான் என்னோடய ஃபேவரெட்டு. விஷுவல் பார்த்து எழுதினாங்க சார். அது ரொம்ப அல்டிமேட்டாக எழுதியிருந்தாங்க. அது அந்த படம் பார்க்குறப்ப இருக்கிற எல்லா ஆடியன்ஸுமே அது கனெக்ட் பண்ணும். அதில் எந்த இதுவுமே இல்லை. அது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு இடத்துல வரும். ஆனால் அது வந்து ஒரு உங்களை ஒரு வேறு ஒரு இடத்துக்கு நீங்கள் படம் பார்க்குற ஃபீல் இல்லாத அளவுக்கு கொண்டு போகும். அதுக்கு கேரண்டியாக சொல்லலாம்.
அப்புறம் ஏகாம்பரம் சார், ரிச்சர்ட் சார் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரிச்சர்ட் சார் பண்ணியிருந்தாங்க, இது செகண்ட் ஹாஃப் ஏகாம்பரம் சார் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. விஷுவல்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து அது சேஸ் சீன் எல்லாமே ரொம்ப ரிஸ்க்கு சார். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கொடுக்குற அந்த டைமில் வந்து எடுத்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் thanks to Manikandan sir, thanks to all, thank you.
அனைவருக்கும் நன்றி. நான் சும்மா தான் அண்ணனை பார்க்குறதுக்கு வந்தேன், பேச கூப்பிட்டாங்க. கனியண்ணனை பற்றி சொல்லணுன்னா, அவர் எங்கே இருந்தாலும் அந்த இடம் மகிழ்ச்சியாக இருக்கும். அது வந்து கனியண்ணன் ரொம்ப, நாங்கள் இப்போ எங்கே ஷூட்டிங் வந்தாலும் கனியண்ணனை வந்து நாங்கள் அனுப்பவே மாட்டோம். அவருக்கு சீன் முடிஞ்சிடும், நாங்கள் உட்கார வச்சுக்கிட்டே இருப்போம். அந்தளவுக்கு அவர் இருக்கிற இடம் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனுஷன். அப்படி இருக்கிறவர் தன்னுடைய, அதாவது ஒரு தன் வாழ்க்கையும் தன்னுடைய படைப்பும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு முக்கியமான இயக்குனரில் அண்ணன் கனியண்ணா இருக்கார். அப்படி இருக்கிறவ கூட நான் நட்பாக இருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப தவிர்க்க முடியாத, தவிர்க்கக்கூடாத ஒரு விஷயமா நினைக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.